வணக்கம். இந்த பதிவு கதையல்ல, நடந்த ஒரு உண்மை சம்பவம். 16 வயசில் ஒரு பொண்ணுக்கு கல்யாண ஏற்பாடு நடக்குது. மாப்பிள்ளை அவங்க சொந்தக்காரங்க தான். 47 வயசில் ஒருத்தர். போலீஸ்க்கு தகவல் கிடைக்குது. போலீஸ் போய் தடுத்து நிறுத்திட்டாங்க அந்த கல்யாணத்தை. போலீஸ் ஆஃபீஸர் கேட்குறாங்க, மேலே உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டப்ப எனக்கு மேலே படிக்கணும் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. சரி, அதுக்குண்டான ஏற்பாடுகளை பண்ணித்தரோன்னு போலீஸ் சொல்லிட்டாங்க. இன்னொரு கேள்வி கேட்டாங்க அந்த போலீஸ் ஆஃபீஸர், எங்களுக்கு தகவல் கொடுத்தது, உனக்கு இன்றைக்கி கல்யாணம்னு எங்களுக்கு தகவல் கொடுத்தது பிரசிடென்ட் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா ஆஃபீஸிலிருந்து அவரே பேசினார். இந்த விஷயம் அவருக்கு எப்படி தெரியுமா அப்படின்னு போலீஸ் ஆஃபீஸர் அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொன்ன பதில், 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கலாம் சாரை ஒரு கருத்தரங்கத்தில் பார்த்தேன், ஸ்பீச் கொடுக்குறதுக்கு வந்திருந்தாங்க. அப்போ அவர் பிரசிடென்ட் கூட இல்லை. சில பேருக்கு மட்டும் அவர் கேள்வி கேட்கறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, எனக்கும் கிடச்சிது அந்த மாதிரி. அப்போ நான் அவர்கிட்ட கேட்ட கேள்வி, பெண்கள் முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை என்னன்னு கேட்டேன். அதுக்கு அவர் ஒரே வார்த்தையில் பதில் சொன்னார், எஜுகேஷன், கல்வி அப்படின்னு சொன்னார். கேள்வி கேட்டவங்களுக்கு மட்டும் அவருடைய விசிட்டிங் கார்டும் கொடுத்துருந்தாங்க. அந்த விசிட்டிங் கார்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் வச்சு நான் தான் டைரெக்டாக கலாம் சார்கிட்ட ஃபோன் அடித்து பேசினேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னாங்க. கல்யாணத்தை நிறுத்தியாச்சு. நிறுத்தின போலீஸ் ஆஃபீஸர் பேர் retired SP Kaliyamoorthy sir. Kaliyamoorthy sir யாருன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சோஷியல் மீடியாவில் அவருடைய ஸ்பீச்சஸ் நிறைய வரும், பார்த்துருப்பீங்க. இப்போ கதையோட சுவாரஸ்யமான சம்பவத்துக்கு வர்றேன், கேளுங்க. கொஞ்சம் வருஷம் போயாச்சு. இப்போ நம்ம கலியமூர்த்தி சார் வந்து யூஎஸில் இருக்கிற அட்லாண்டா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு ஸ்பீச் கொடுக்கறதுக்கு வேண்டி போகிறாரு அமெரிக்காவில். ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சாச்சு. மேடைக்கு கீழே ஒரு சின்ன சலசலப்பு. என்னன்னு பார்த்தா ஒரு பொண்ணு வந்து அந்த ஆர்கனைசர்கிட்ட ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்காங்க, நானும் 2 நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் அலோவ் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு மேடை ஏறி ஸ்டேஜில் பேசின பேச்சு, கலியமூர்த்தி சார் உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கான்னு தெரியல, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி மேலே படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்க. இப்போ நான் தான் அந்த துறையூர் சரஸ்வதி. நான் இங்கே அமெரிக்காவில் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு 3.5 லட்ச ரூபா சம்பளம், என்னோடய ஹஸ்பண்டுக்கு 4 லட்ச ரூபா சம்பளம். ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லி முடித்தாங்க அந்த பொண்ணு. கேட்கும் போதே மெய்சில் இருக்கிற சம்பவம் எதுன்னா இந்த கதை தான். இந்த கதையில் 3 மா மனிதர்கள். ஒன்று நம்ம கலாம் ஐயா, எவ்வளோ பெரிய பொசிஷனில் இருந்தாலும் அவருக்கு கிடைச்ச ஃபோன் காலை உதாசீனப்படுத்தாமல் அதே சமயத்தில் அவருடைய கடமையும் தவறாமல் நடந்துக்கிட்டது. ரெண்டாவது நம்ம கலியமூர்த்தி சார், அவருக்கு கிடைச்ச நியூஸை கண்ணியமாக ஹேண்டில் பண்ணி அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போனது. மூணாவது பாரதி கண்ட புதுமை பெண்ணான நம்ம துறையூர் சரஸ்வதி, அவங்களுக்கு நடக்க இருந்த அநீதியை எதிர்த்து குரல் கொடுத்து நான் படித்தே தீருவேன்னு சவால் விட்டு படித்து முன்னேறி ப்ரூஃப் பண்ணி காமிச்சது. இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், நமக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டதுன்னா, ஏதாவது ப்ராப்ளம் நமக்கு ஆச்சுன்னா அதை எதிர்த்து நம்ம குரல் கொடுத்தே ஆகணும். யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக உதவிக்கு வருவாங்க. அது நம்ம வாழ்க்கையவே மாற்றி போட்டுரும். இந்த கதையில் நடந்த சம்பவங்கள் மாதிரி. இந்த பதிவையும் நம்ம பாரதியோட வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். இப்புதுமை பெண்ணொளி வாலி பல்லாண்டிங்கே. My name is Niyaz Baseer. Bye.